இப்போ தம்பி, நம்ம அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலர் இருக்கார்ல எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு எவ்வளோ வயசாகுது, அவர் எப்போ பிறந்தாரு,
ஆ சொன்னேன். ம். ஆமாம்
டேய் தம்பியா, எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு, நீ முன்னால பிறந்திருப்பியா, என்ன முன்னால பிறந்திருப்பனா?
இதெல்லாம் டவுட்டுன்னு கேக்குறியாடா? எல்லாம் வெக்கமா இல்ல?
டேய், உண்மையை தெரிஞ்சது தான் கேட்குறேன், சொல்லலாம்.
வா.
எந்த வருஷம் பிறந்தாருன்னு கொஞ்சம் தெரியணுமே.
ஆமாங்க. அவர் வந்து 12ஆம் தேதி மே மாதம் 1954ல் பிறந்தார்.
12ஆம் தேதி மே மாதம் ஓ 1954லே பிறந்துக்கிறாரு.
ஆமாம். அவருக்கு இன்னைக்கு இந்த இயர்படி கணக்கு வந்து 71 வயசு ஆகுது.
71 வயசாகுது.
ஆமாம்.
எடப்பாடி பழனிசாமி 71 வயசாகுது.
ம்.
சரி, அப்போது அமமுக இருக்குதுல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன், அவருக்கு எவ்வளோ வயசாகும், அவர் எப்போ பிறந்தார், எந்த வருஷம் பிறந்தார், அதுவும் நமக்கு தெரியணும்ல, நம்ம மக்களுக்கு சொல்லணும்ல.
ஆமாம். ம். ஆமாம். ஆமாம். கண்டிப்பாக.
ஏன்னா அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது கடைசியாக, அதுக்காக தான்.
ஓ சரி, அதனால தான் நீங்களும் கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். டிடிவி தினகரன் எப்போ பிறந்திருப்பார்?
சரி சரி. அவர் வந்து 13ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1963ல் பிறக்கிறார்.
13ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1963ல் பிறந்திருக்காரு.
ஆமாம்.
ஆஹா. ஆனால் தொடக்க காலத்தில் அப்போ ரெண்டு பேருக்கு வயசு வித்தியாசம் எவ்வளோ வரும்?
கண்டிப்பாக.
ம்
டிடிவிக்கு வந்து இன்னைக்கு இந்த இயர் பிரகாரம் 62.
ம் 2025 2025ல் 62 வயசு ஆகுது டிடிவி தினகரனுக்கு.
ஆ 62 வயசு ஆகுது. ஆமாம்.
சரி, அப்போ எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ வயசு ஆகுது?
ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் வந்து 9 வருஷம்.
71 சொல்கிறோம். 71 முன்னாடி சொன்னீங்க இல்லையா?
71. ஆமாம்.
ஆ சரி. ரெண்டு பேருக்கு வயசு வித்தியாசம் எவ்வளோ ஆகுது?
அதனால் 9 வயசு வித்தியாசம் வருது.
9 வயசு வித்தியாசம். ஏதோ ஒரு அரை வயசு, கால் வயசு, ஒரு வயசுனா அண்ணன் தம்பின்னு கூட எல்லாரும் கூப்பிட்டுக்குவாங்க.
ஆமாம்.
அப்போது நம்ம மக்களுக்கு தொடக்க காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிடிவி தினகரனை எப்படி கூப்பிட்டுருக்காரு நம்ம மக்களுக்கு போட்டு காமிச்சிருவோமா?
ம். போடுங்க.
போட்டு காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசிக்கலாம். தொடக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி நம்ம டிடிவி தினகரனை என்ன சொல்லி கூப்பிட்டுருக்காருன்னு போட்டு காமிச்சிருவோம். நம்ம மக்களுக்கு போட்டு காமிச்சிருவோமா?
ஆ சரி.
அப்புறம் அதை பற்றி நம்ம பேசிக்கலாம். பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் அண்ணனை கூப்பிடுறாரு, 9 வயசு சின்னவனை.
ஆமாம், அண்ணன் சொல்லி பேசியிருக்காரு. ஆமாம்.
அப்போ கட்சிக்காக அந்த பதவிக்காக தொடக்க காலத்தில் எப்படியெல்லாம் இவங்க வந்து காலை வாங்கி காலை பிடிச்சி இன்னைக்கு ஓபிஎஸ்ஸை நம்பி ஜெயலலிதா அம்மா 2 முறை முதல்வர் பதவியே கொடுத்துட்டு போனாங்க ஜெயிலுக்கு. மறுபடியும் வரும்போது திரும்ப போய் ஜெயலலிதா காலையிலே வச்சார் ஓபிஎஸ். அது மாதிரி கொடுத்துருவார் நம்பி சசிகலா அம்மாவும் டிடிவி தினகரனும் எடப்பாடியை தேர்வு பண்ணாங்க.
ஆமாம்.
அவ்வளோ பொருத்தமான அடிமையில எந்த அடிமை பொருத்தமாக மீண்டும் நம்மகிட்ட பதவி திருப்பி தருவார். அன்றைக்கி ஜெயலலிதா தேர்வு பண்ணாங்களா ஓபிஎஸ், அந்த மாதிரி நம்பி இவங்க எடப்பாடி கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அது இல்லையா?
ஆமாம்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
உங்களோட கருத்து, உங்கள் கருத்து சொல்லுங்க.
இதை வந்து பார்த்தீங்கன்னா,
ம்
அதாவது எல்லா அடிமையும் ஒரே மாதிரி கிடையாது, காலம் வர்ற அடிமையும் இருக்கு அப்படிங்கிறத அதிமுகல.
ம் துரோகம் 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 செய்கிற அடிமைகளும் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், துரோகம் ஊர் ஊரா சுத்துதுன்னு தினகரன் சொன்னார் பார்த்தீங்களா?
ம் ம்
ஸோ அதே தான், துரோகம் செய்கிற அடிமைகளும் இருக்காங்க அப்படிங்கிறத அவர் ஆணித்தரமாக நிரூபிச்சிட்டாரு.
ஆ எடப்பாடி நிரூபிச்சிட்டார், ஆணித்தரம் நிரூபிச்சிட்டார்.
அது மட்டும் இல்லை, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் வேணும்னாலும் நீங்கள் இருந்துக்கலாம்.
ம்
யார்?
ம் ஆ
எடப்பாடி, எடப்பாடி தவிர்த்து ஓபிஎஸ்.
பாஜக கூட்டணி டிடிவி தினகரன் இருக்கலாம்.
ஆமாம், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, மீதி இருக்கவங்கெல்லாம் இவர் கட்சி விட்டு அமைச்ச தற்காலிக
ஆ ஆ ஆ ஆ ம் வெளியே போனவங்க எல்லாருமே.
இப்போ வெளியே போயிருக்க செங்கோட்டையன் முதற்கொண்டு அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க, கூட்டணியில் சேர்ந்துக்கலாம், வாக்களிக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் அதிமுகவுள்ள வந்து நீ எதையும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு தெளிவாக இருக்காரு.
ம் ம் ம்
இந்த காலம் வரனாலும் காலம் மட்டும் வர மாட்டோம், கழுத்தையும் முடிப்போம் அப்படின்றத எடப்பாடியை வந்து நிரூபிச்சுட்டு இருக்காரு.
ம் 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 அப்போ இன்னைக்கு மறுபடியும் இவர் எந்த சசிகலாவால் தினகரனால் தூக்கி விடப்பட்டாரோ முதல்வர் வரைக்கும், இவரெல்லாம் முதல்வர் நினச்சி பார்க்க முடியாது, முதல்வர் வரைக்கும் ஆனார்.
ஆமாம்
ஆனால் அவங்களையே இன்னைக்கு உள்ளே இணைச்சிக்க மாட்டேங்கிறார். கட்சிக்குள்ளே இணைச்சி அதிமுக ஒன்றுபடுத்த மாட்டேன்றாரு.
ஆமாம்,
செங்கோட்டையனை இணைச்சிக்க மாட்டேன்றாரு, ஓபிஎஸ் இணைச்சிக்க மாட்டேன்றாரு, டிடிவி தினகரனை இணைச்சிக்க மாட்டேன்றாரு, சசிகலா இணைச்சிக்க மாட்டேன்றாரு. ஆனால் இவர் வந்து இன்னைக்கு அடுத்த முதல்வர் பதவியை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. பார்ப்போம் அடுத்து தமிழ்நாட்டு அரசியல் என்ன ஆகுதுன்றதை பார்ப்போம்.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த முறை மட்டும்தான் ரெட்டையில இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் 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 அதுக்கப்புறம் நானா
அடுத்து வந்து தாமரைக்கு கீழே இவங்க வாக்கு கேட்கறதுக்கான சூழ்நிலை வந்து வந்துடும்.
இப்போவே அவங்க சின்ன வரைஞ்சிட்டாங்க. இப்போவே கீழே ரெட்டை மேலே தாமரை போட்டு வரைய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ ஆமாம், வரைய ஆரம்பிச்சிட்டாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சிட்டு ஜோலி, கச்ச பண்ணிட்டீங்க காலி, இலைய போட்டீங்க கிள்ளி, மொத்தமா வச்சிட்டீங்க கொல்லி. எவ்வளோ பெரிய கட்சி ரெட்டல, வித்துட்டீங்க அடிமாட்டு ரேட்டுல, உங்களுக்கு இனிமே ஓட்டுல வேலைய கிடையாது தமிழ்நாட்டுல. பட்டது பத்தலையா போன வாட்டி, அதே தோல்விதான் இந்த வாட்டி. கழுத்த அறுக்க போறாங்க குளுப்பாட்டி, எடப்பாடி அனுப்ப போறாங்க பொட்டிய கட்டி. நல்லதா போச்சு இது திமுகவுக்கு, ஸ்ட்ராங்கா யாரும் இல்ல ஆப்போசிட்டுக்கு, இது ஈஸியா போயிட்டு ஜெயிக்கிறதுக்கு. ரொம்ப நன்றி கூட்டணி போட்டதுக்கு. அடிமைக்கு கிடையாது சுதந்திரம், டெல்லியில போட்டுட்டாங்க மந்திரம். அடிமைக்கு கிடையாது சுதந்திரம், டெல்லியில போட்டுட்டாங்க மந்திரம்.
அடுத்த தேர்தல் அதான்
தாமரை தாமரை ரெட்டையில விழுங்குதான், அழகா போட்டு வரைய வைக்கிறாங்க, வரைகிறாங்க வரைகிறாங்க.
ஆமாம், பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமா ரெட்டை இலை கீழேயும் தாமரை மேலேயும் மலர போகுது.
தாமரை மேலே வரும்
அதுக்கப்புறம் அதிமுகன்றது காணாம போக போகுது.
இல்லாமல் காணாம
அதுக்கான வழியை எடப்பாடி துரோகத்தின் மூலயமா நிரூபிச்சிட்டாரு.
அப்படின்ட்டு அந்த கட்சிக்காரங்க சொல்கிறாங்க.
இதுதான்.
நாம சொல்லலை, அவங்க அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க.
ஆமாம், நம்ம ஏங்க சொல்கிறோம், நமக்கு அதுவா வேலை அப்படின்னு சொல்லி ஆமாம், டிடிவி தினகரன் வந்து எல்லாருமே புகஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, அந்த கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க. ஆமாம்,
அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிக்கிறாரு தினகரன். ஆனால் அவர் அதிமுக ஆதரிக்க மாட்டார்.
அதிமுக ஆதரிக்க மாட்டார், எடப்பாடி ஆதரிக்க மாட்டார்,
ஆமாம் ஆமாம், ஓபிஎஸ் டிடி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரிக்கிறாரு, பாஜக ஆதரிக்கிறாரு.
பாஜக ஆதரிக்கிறாரு, ஆனால் எடப்பாடி ஆதரிக்க மாட்டார்.
ஆனால் எடப்பாடி ஆதரிக்க. இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது தெரியல, யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
என்ன தொண்டனை என்ன நினைக்கிறாங்க இவங்கெல்லாம்?
இப்போ இவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
ம் ம்
பிஜேபி நிற்கிற பகுதிக்கு மட்டும் ஓட்டு போடுவாங்களா, இல்லை அதிமுக நிற்கிற இடத்துல ஓட்டு போடுவாங்களா?
ம் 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 கூட்டணின்னா ஓட்டு போட்டாங்க, ஆனால் எடப்பாடி ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம், ஏற்றுக்க மாட்டாங்க. இது எப்படிங்க மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கடுகளவாவது சிந்திக்க வைக்கணும்ல.
அதான் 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 தொண்டனை, அந்த அதிமுக தொண்டை யார் பின்னாடி போவான்? கட்சி வச்சுக்கிற எடப்பாடி பின்னாடி போவானா? நான் தான் உண்மையான ஆமா மூக்க அம்மா பேர்லேயே நான் கட்சி வச்சுக்கிறேன் தினகரன் பின்னாடி போவானா? தர்ம யுத்தம் நடத்தின ஓபிஎஸ் பின்னாடி போவானா? அம்மாவின் இணைபிரியா தோழியாக இருந்த சசிகலா பின்னாடி போவானா? அதிமுக தொண்டனை இப்படி ஆயா அல்லாட விடுறீங்க.
அது மட்டும் இல்லை, அண்ணாவையே கொச்சப்படுத்தின பிஜேபி கூட இவங்க கூட்டணியில் இருக்காங்கன்றது தான் பெரிய இது.
ம் ஆமாம், முருகன் மாநாட்டில், முருகன் மாநாட்டில் அண்ணாவை கொச்சைப்படுத்தி வீடியோ போட்டானுங்க பந்தல்ல, திராவிடத்தை கொச்சைப்படுத்தி போட்டாங்க.
ம்
அண்ணா திராவிடம் ரெண்டுமே கட்சி பேர் இருக்குது. அண்ணா திராவிடம், அண்ணாவுக்கும் அண்ணாவை பற்றி இழிவுபடுத்தி போட்ட போதும் பேசலை, பெரியாரை பற்றி இழிவுபடுத்தி வீடியோ போட்ட போதும் இவங்க எதிர்த்து கேள்வி கேட்கல, திராவிடத்தை பற்றி இழிவுபடுத்தி பேசுறது போதும் வீடியோ போட்ட போதும் இவங்க என்னென்னு கேள்வி கேட்கல அந்த முருகன் மாநாட்டில்.
ஆமாம், கேட்கல. ஆமாம்
அப்படி ஒரு கேவலமான நிலையில் இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாறிடுச்சு. அங்கே திராவிடம் வராதில்லை, அவருக்கு எட்டிக்காய கசகம் அமித்ஷாவுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாறிடுச்சு.
இல்லை, அமித்ஷாவுக்கு மட்டும் இல்லைங்க, அண்ணாமலைக்கே அதுதானே அப்படின்னும்போது இது அடுத்த நாடாளுமன்ற தேர்தலையே மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம் அண்ணாமலைக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
அந்த அளவுக்கு தான் அவங்க நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க.
பழனி ஆண்டவருடைய கோயிலில் வர பணத்தெல்லாம் எடுத்து போய் கல்வி நிறுவனத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
பார்ப்போம் அடுத்து.
எடப்பாடி கேட்டார்ல, அது பாஜக குரல் தானே அது.
ஆமாம் ஆமாம்.
ஆன்மீகத்தினால் வரக்கூடிய பணத்தை வச்சு ஆன்மீகத்தை தான் பண்ணணும். மேலும் மேலும் எத்தனை காம்பவுண்டு கட்டுவீங்க ஒரு பழனி ஆண்டவர் கோயிலுக்கு? அப்புறம் மீதி ஆகிற பணத்தை எடுத்து கல்விக்கு தான் தர முடியும்.
ஏன் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரே வந்து கல்விக்கு தானே பண்ணியிருக்காங்க.
இவரே எடப்பாடி அதே பழனி ஆண்டவர் கோயிலுக்கே ஒரு இவருடைய கல்வெட்டை தூக்கி போடுறாங்க எல்லாரும்.
ஆ
மீம்ஸ் கிரியேட்டரு இவரே கொடுத்துருக்காரு அந்த பணத்தை எடுத்து கல்லூரிக்கு, பழனி ஆண்டவர் கல்லூரிக்கு இவரே கொடுத்துருக்காரு.
ம்
பழனி ஆண்டவர் கோயிலில் வர நிதியை எடுத்து எடப்பாடி ஆட்சி காலத்தில் அவரே கொடுத்துருக்காரு. இது கூட தெரியாமல் மக்கட்ட மாதிரி இவர் பேசி மாட்டேங்கிறார் எடப்பாடி.
ஆமாம்.
கோயிலில் வர நிதியை கோயிலுக்கே தான் பயன்படுத்தணுமா? எத்தனை கோயிலில் கட்டுங்க, எத்தனை கோயில் காம்பவுண்டு, ஒரு கோயில் காம்பவுண்டுக்கு எத்தனை காம்பவுண்டு போடுங்க ஒரு கோயிலுக்கு?
அதில் மீதி அவரை பணம் ரோடாக வரும், கல்வி சாலைகளாக வரும். அப்படி தானே ஒரு நாடு அப்படி தானே வளர்ச்சி அடைய முடியும்.
வெறும் கோயிலே கட்டிக்கிட்டு இருந்தா
கோயிலே கட்டிருக்கீங்களா? கோயிலே எத்தனை கோயில் கட்டுறீங்க?
பாப்பா மட்டும்தான் பிழைப்பான்.
அவன் அவன் தான்.
அது அவனுக்கான வாழ்வாதாரத்தை இவங்க நிலைப்படுத்துகிறாங்க.
அதான் அதான் அதான்.
மக்களுக்கானது இல்லை, பார்ப்பனருக்கான வாழ்வாதாரத்தை நிலைப்படுத்துறதுக்காக இவங்க அந்த வருவாயெல்லாம் யூஸ்.
ஆ ஆ இது பாஜகவுடைய அஜெண்டா.
ஆமாம்
பார்ப்பான மட்டும்தான் இந்த நாட்டில் பூர்வக்குடி, அவன் தான் வாழணுன்றது பார்ப்பனுடைய அஜெண்டா. அதுக்கு தொட போறாரு இப்போ எடப்பாடி.
ஆமாம்
அப்போ அவனால மாட்டாரா?
ஆமாம்.
அப்புறம் அண்ணா திமுக எங்கே இருக்குது தனியாக? கிடையாது, சுத்தமாக இழுத்து மூடியாச்சு கம்பெனி. அது வர தேர்தலில் சுத்தமாக.
பார்ப்போம் அடுத்த தேர்தலில் என்ன மாதிரி. இப்போது சட்டமன்ற தேர்தல்லையே இது கொலாப்ஸ் ஆகிடும்.
ஆமாம்
அடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் உறுதியாகும்ன்றத அவங்க பேசிக்கிறத வச்சு தான் நம்ம சொல்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
நாமளாம் வந்து இது எதையும் கணிக்கல.
ஆமாம். முழுக்க போயிட்டு கேள்வி கேட்டு வருவாராம். எது வந்தாலும் அங்கே பேசிட்டு வர்றான் டெல்லியில்.
இல்லை, இப்பவும் போய் தானே வந்துட்டு இருக்காங்க.
அங்கே இப்போ போயிட்டு அதிமுகவையே ஒழிச்சு கட்டக்கூடிய எடப்பாடியை எங்கே வைக்கணுமோ அங்கே மக்கள் வைப்பாங்க. அதிமுக தொண்டனே வைப்பான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.